ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும் இருந்த உனக்கான சோதனை காலம் முடிந்து விட்டது தங்கமே. இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். இந்த வாராகி தாயின் வாக்கை நம்புவாய்தானே? என் தங்கமே, வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ குழப்பம் நிறைந்தது அல்ல. ஏன்னா இங்கு எதுவுமே நிரந்தரம் அல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி அப்படியே அதே வழி திரும்ப போகத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையை மட்டும் வெளிப்படுத்தித்தான் பாரேன். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராக உன்னை நான் பாதுகாப்பேன். இந்த தாயை நம்புவாய்தானே? அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது. நிச்சயமாக ஒரு பிரகாசத்தை உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து பிரகாசிக்க வைப்பேன். ஒரு ஒளியை உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து பிரகாசிக்க வைப்பேன். வாழ்க்கையில் பக்குவத்தை முழுமையாக நீ அறிந்துள்ளாய். நீ போகும் பாதையில் என் துணை நிச்சயமாக வந்து கொண்டே இருக்கும். ஆனால் வழியில் நிறைய குண்டும் குழி இருக்கத்தான் செய்யும். நீ என்னதான் பார்த்து பார்த்து நடந்தாலும் உன்னை காயப்படுத்தி விழ வைக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தாதே. எல்லாத்தையும் நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். ஏன் தங்கமே மனதில் இவ்வளவு குழப்பம் உனக்கு? ஒரு இடத்தில் இப்படி நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வாய்? மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீதான் தங்கமே. என்ன தாயை இப்படி சொல்கிறீர்கள் என்று மட்டும் கேட்காதே. நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் ஒட்டு மொத்தமாக குவித்து வைத்துள்ளாய். நல்ல நிகழ்ச்சிகளை நீ மனதில் வைத்திருந்தால் பிரச்சனைகள் என்பது கிடையவே கிடையாதே. ஆனால் நீயோ எதிர்மறை நிகழ்வுகளையும் சேர்த்தல்லவா பதித்து வைத்திருக்கிறாய். அதுதான் உன் எண்ணத்தை பாதிக்கச் செய்கிறது. மறக்க வேண்டும் என்ற ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது, அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது. இப்படி சஞ்சலம் அடைந்திருப்பதால் தான் உன் குறிக்கோளில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய். தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு. அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துத்தான் ஆகணும். அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கி உனக்கான குறிக்கோளிலிருந்து பயந்து தடுமாறலாமா? தங்கமே, வழி என்றவுடன் தாயே என்று என் நாமத்தை உச்சரித்து வழியை தாண்டி வருகிறாய். அதுபோலவே தான் உன் சஞ்சலமான நிலையும் உன் நிம்மதிக்கு தரும் வழிதான். அதில் என் பெயரை சொல்ல உன் நாவு வரவில்லையே. துன்பத்தைக் கண்டு எவ்வளவு தூரம்தான் ஓடுவாய் தங்கமே? ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதானே ஆகணும் நீ.
அந்த தருணத்தில் உன் கழுத்தையே நெரிக்கும் போது திணறுவாயே. அதற்கு முதலிலேயே அதை எதிர்த்து நின்று போராடு என்று தானே சொல்கிறேன். உன் தாய் நல்லதைத்தானே சொல்கிறேன். விடாமுயற்சியோடு கடின உழைப்பில் போராடு. முயற்சி அல்ல, விடாமுயற்சி. உழைப்பு அல்ல, கடின உழைப்பு. சென்று வா வென்று வா அல்ல, போராடு. எத்தனை விதமாக உன் தாய் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ தங்கமே. உன் தாய் துணை நிற்க மாட்டேனா என்ன? உன்னில் குற்றம் என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்வேனே. மாயை விதி போன்ற சூழல்கள் தான் உன் மனம் சில ரணத்தை சந்திக்கிறது. ரணம் என்றாலும் ரணம், அப்படிப்பட்ட ஒரு ரணம். விரைவில் அதை சரி செய்து விடுவேன் உன் தாய். உனக்கான பாதையில் மட்டும் நீ சென்று கொண்டே இரு. இந்த தாயின் துணை உனக்கு எப்போதும் உண்டு. சில நேரம் என் பிள்ளைகளின் நலனுக்காக வலியுடன் நடக்க வைப்பதே தீர்மான சூழலாக அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு உன் வாராகி தாய் விடவே மாட்டேன். நம்பு தங்கமே. உனக்கு கிடைத்துள்ள இப்போதுள்ள நிலையை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வச்சிக்கோ. என் வாக்கு எப்போதும் தப்பாகாது, சத்திய வாக்கு, தவறமாட்டேன். உன் தாயாகிய என்னிடத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு ஆழமான அன்பை வச்சுக்கோ. இதைவிட வேறு எதுவுமே வேண்டாம். நடப்பவை எல்லாம் நன்மையாக இருக்கும். உனது துயரத்தை போக்குவது மட்டும்தான் இந்த தாயின் கடமை. அதுவும் வெகு விரைவில் நடக்கும். அதனால் தான் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகிறது, உன் முகம் மலரப்போகிறது என்று உறுதியாகச் சொல்கிறேன். தங்கமே, கர்மாவின் விளையாட்டில் நிறைய உள்ளது. நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்பதை போல உனக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து மட்டும்தான் இன்பம் பிறக்கிறது. உன்னுடைய கர்மாவை நீ மட்டும்தான் அனுபவித்து கழிக்க வேண்டும். உனக்காக மற்றவர்கள் அனுபவிக்க முடியாதே. ஆனால் மற்றவர்களால் உன் கர்மா கழியுமே. யோசிச்சுப்பா. உன்னை ஒருவர் அசிங்கப்படுத்துகிறார்கள், உன்னை ஒருவர் அவமானப்படுத்துகிறார்கள், உன்னை ஒருவர் கெடுக்க நினைக்கிறார்கள், உன்னை தாழ்த்த நினைக்கிறார்கள், உன்னை வீழ்த்த நினைக்கிறார்கள், அல்லது உன்னை யாராவது அடிக்கிறார்கள், தாக்குகிறார்கள் என்றால் உன்னுடைய கர்மாவை அவர்கள் கழிக்கிறார்கள் என்று நினைச்சிக்கோ தங்கமே. அதுதான் உண்மையான அர்த்தம். உன் கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொண்டு உனக்கு மோட்சம் அளிக்கிறார்கள். அதுதான் உனக்கும். நீ ஒருவரை அவமானப்படுத்தும் போதும் கஷ்டப்படுத்தும் போதும் அவர்களுடைய கர்மாவை நீயும் பெற்று கர்மாவை அதிகப்படுத்திக் கொள்வீர் என்றுதான் அர்த்தம். அதனால் முடிந்தவரை நன்மைதான் செய்யணும், நன்மை மட்டும்தான் செய்யணும். நன்மைகள் செய்யாவிடின் தீமைகள் செய்வதை முற்றிலும் கைவிட்டு விடணும். முடிந்தவரை நல்லதையே செய், நல்லதையே பேசு.
உன்னை சுற்றி நல்ல விதமான சக்தியை உணரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய். நிச்சயம் உன் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும், சந்தோஷமாக அமையும். வாழ்க்கையில் நிம்மதி என்றென்றும் நிலைத்திருக்கணும்னா பிரச்சனைகளையும் பிரச்சனைக்குரியவர்களையும் தூரத்தில் வச்சுக்கோ. தேவையில்லாமல் உன்னை சுற்றி எல்லாரிடமும் கோபத்தை காண்பிப்பது தவறு தங்கமே, பெரிய தவறு. நீ வேலை செய்யும் இடத்திலோ அல்லது வேறு எங்கும் செல்லும் இடத்திலோ உன்னை ஒருவர் தாக்கும்போது அது பேச்சால் வேறு ஏதாவது ஒன்றில் உன்னை அவர்கள் கஷ்டப்படுத்தும் போது அந்த கோபத்தையும் வெறுப்போடையும் உன்னுடன் இருக்கக்கூடிய உறவுகளிடமோ உன்னை நம்பி வந்திருப்பவர்களிடமோ காண்பிக்க கூடாதே. நீ ஆனால் பட்டென்று காண்பித்து விடுகிறாயே. ஐயோ தெரியாமல் செய்துவிட்டேன், என்ன செய்வதென்று தெரியவில்லை, இருக்கும் கோபத்தை உங்களிடம் காட்டிவிட்டேன் என்று அசால்ட்டாக சொல்லக்கூடாது. நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாமே தவிர வேறு எதற்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ நீயாகவே வாழ்க்கை வாழ ஆசைப்படணும். வாழ்க்கையே சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். உன்னை முந்தி செல்பவர்களை கண்டு கண்கலங்கக்கூடாது. சென்று விட்டு போகட்டும், இப்போ என்ன? உனக்கான வெற்றியை உன்னால் மட்டும்தான் நிரப்ப முடியும் தங்கமே. இந்த உலகத்தில் தூற்றுபவர்கள் இருந்து கொண்டே தான் இருப்பார்கள். அதையெல்லாம் கண்டு கொண்டால் உன்னுடைய இலக்கை அடைய முடியுமா? உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டு போ. உன் மனம் என்பது இப்போது கனத்த அமைதியோடு இருக்கிறது. ஏன்னா சில நிகழ்வுகளின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கிறது. இந்த நேரத்தில் நீ நிம்மதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். நம்பிக்கையோடு இருந்து உன் காரியங்களை மட்டும் செய். கடமை என்பது நீ நினைத்த காரியம். நீ எதை மனதார நினைத்து எதற்காக மனதார வேண்டினாயோ அது உனக்கு கிடைக்கச் செய்வேன். சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.